சுருக்கவிழ்ந்த முன்குடுமி சோழியா, சோற்று பருக்குலர்ந்த வாயா புலையா, திருக்குடந்தை கோட்டானே குரங்கே நாயே, போட்டாலே உனையொருத்தி வேலையற்று போய். இது ஏதோ இந்த மழை மேகத்துக்கு அடியில் நின்று இந்த காலகட்டத்தில் நான் பாடும் பாடல் அல்ல. காளமேக புலவன் ஒருவரை திட்டுவதற்காக பாடுறான். ஏன் திட்டுறான்? வேலை வெட்டி இல்லாம தன்னை தொந்தரவு செய்கிற ஒருத்தனை பார்த்து இவ்வளவு அருமையாக பாடியிருக்கிறான். இப்ப நாம என்ன கேட்கிறோம்? அவரும் எப்படி பேசுறாரு பாருங்க. உன்னை ஈன்றெடுத்த பெற்றெடுத்தலன்னு சொல்லல, உன்னை பெத்ததே வேலை வெட்ட செயல்றா அப்படின்னு சொல்றதுக்கு நாயும் பண்ணி எல்லாம் குட்டி போடும்ல, அந்த மாதிரி சொல்றாரு. உன்னை போட்டாலே வேலை எடுத்து போய் அப்படின்னு. இப்ப அவர் அப்படி திட்டுறாருல, அதற்கும் அடுத்ததாக நாம பேச போற செயல்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று அடிக்கோடிட்டு சொல்லிக் கொண்டு, ஐயா நியாயமாரு ஆட்சியாளரே, உங்களுக்கு தான் வேலை வெட்டி இல்லைன்னா இந்த SIR கொண்டு வந்து எங்களையும் ஏன் வேலை வெட்டி இல்லாம இந்த வேலையெல்லாம் செய்ய சொல்றீங்க? ஏன் ஏன் நாங்கள் கேட்கிறோம்? நாங்கள் என்ன கேட்கிறோம்? இது இந்த காலகட்டத்தில் தேவைதானா? இவங்க என்ன சொல்றாங்கன்னாக்கா, எஸ்ஐஆர்ங்கிறது 2002 2005 பிறகு இன்னும் நடக்கவே இல்லைங்க, அப்ப இது தேவையான ஒரு விஷயம் தானே அப்படின்னா, இந்த 10 ஆண்டுகளாக எந்த ஆணியை புடுங்கிக் கொண்டிருந்தீர்கள்? இந்த 10 ஆண்டா என்னத்தை புடுங்கிட்டு இருந்தீங்க? ஏன் செய்யல நீங்க? யாரோட ஆட்சி நடந்துச்சு? அப்போ இது எல்லாத்தையும் 10 ஆண்டா உங்களால செய்ய முடியாதத 6 கோடி மக்களுக்கு உண்டான வாக்குகளை சரி செய்து நாங்கள் கொண்டு வந்துருவோம். எப்ப? இந்த 6 மாசத்துலதான். இந்த 6 மாசத்துலதான் அந்த அறுத்து தள்ளணும் உங்களுக்கு இல்ல? ஏன் இவ்வளவு நாளா என்னத்தை புடுங்கிட்டு இருந்தீங்க? இதை நாங்க கேட்போமா மாட்டோமா? அப்போ உங்களுக்கு இங்கே ஆளுகின்ற உயரத்துக்கு தென் இந்தியாவில் உங்களால வர முடியல, தமிழ்நாட்டுக்குள்ள உங்களால நுழைய முடியல அப்படின்னாக்க அதற்கு என்னென்னமோ தகுடு திட்டம் செஞ்சு பார்த்தீங்க. கடைசியா கொண்டு வந்து SIR வாக்காளர் பட்டியல இருந்தே உங்களை எல்லாம் நீக்கிட்டா, நீ ஓட்டு பாட்டு தானே என்ன தேர்ந்தெடுக்கணும். ஓட்டு மிஷினா மாத்தியாச்சு, மிஷின்ல என்ன வேணா பண்ணிக்கலாம், ஓட்டை கொண்டு வந்துடலாம், வாக்காளர் பட்டியல இருந்து உங்களை எல்லாம் நீக்கிடலாம், வட இந்தியெல்லாம் கொண்டு வந்து இங்க வாக்காளர்னா மாத்திடலாம். மாத்திட்டு நாங்க ஜெயிச்சிட்டோம் பத்தியா ஜெயிச்சிட்டோம் பத்தியான்னு சொல்லி வெக்கமா இல்லடா இருக்கலாம். வெக்கமா இல்ல உங்களுக்கு? உண்மையாக நேர்மையாக ஒரு தேர்தலை சந்திக்கிறதுக்கு திராணி இல்லாத கட்சிகளாக இருந்து கொண்டு தமிழக மக்களை ஏன் உங்களை இன்னல் படுத்துறீங்க? இந்த கொண்டு வந்து கொடுக்குறான் பாருங்க SIR form, அதை நல்லா படிச்சவர்களாலே நிரப்பி கொடுக்க முடியாத அளவுல இருக்கு. அதுல என்ன கேக்குறாங்க? 2002 2005ல எஸ்ஐஆர்ல உன் பேர் இருந்துச்சுன்னா இந்த பக்கம் நிரப்பு, எஸ்ஐஆர்ல உன் பேர் இல்லைன்னா அந்த பக்கம் நிரப்பு. சரி, எஸ்ஐஆர்ல என் பேர் இருந்துச்சா இல்லையான்னு எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது? அதை நீ ஆன்லைன்ல போய் செக் பண்ணு.
பல ஊர்ல இன்னும் மின்சாரமே போய் சேராத கிராமங்கள் இருக்கிற நிலைமையில, படிப்பறிவே இல்லாத இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிற நிலைமையில, இந்த ஸ்மார்ட் போனை பயன்படுத்த தெரியாத மக்கள் இருக்கக்கூடிய நிலைமையில, இன்டர்நெட்டை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்றே தெரியாத நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய நிலைமையில இன்டர்நெட்ல போய் தேடு, SIRல உன் பேர் இருந்துச்சா இல்லையான்னு தேடிக்கோ. நாங்க தான் வீடியோ போட்டோமே, நீங்க பாக்கலையா? எப்படி நிரப்பணும்னு நாங்க வீடியோ போட்டோமே, நீங்க பாக்கலையா? ஏண்டா வீடியோ பாக்குறதுக்கு ஸ்மார்ட் போன் வேணும் இல்லடா, இன்டர்நெட் வேணும் இல்ல. இதுவே இல்லாத இடத்துல 6 கோடி பேருக்கு மேல இருக்கக்கூடிய இடங்கள்ல நாங்க எல்லாத்தையும் நிரப்பி 6 மாசத்துல அறுத்து தள்ளிட்டு தேர்தலை வச்சிருவோம். எப்படிப்பட்ட ஒரு பித்தலாட்டம்னு பாருங்க. இதை மற்ற கட்சியினர் எதிர்ப்பதற்கும் நாம் தமிழ் கட்சியினர் எதிர்ப்பதற்கும் அடிப்படை வேறுபாட்டை நம்ம புரிஞ்சுக்கணும். மத்த எல்லாம் என்ன சொல்றாங்க, நீங்க SIR பண்றதெல்லாம் சரிதாங்க, அது வந்துட்டு நீங்க கொண்டு வாங்க, கொஞ்சம் முன்னாடியே கொண்டு வந்துருங்க, இல்ல காலம் தாழ்த்தி கொண்டு வாங்க, தேர்தல் முடிஞ்ச பிறகு கொண்டு வாங்க. நான் தேர்தல் முடிஞ்சு கொண்டு வந்தாலும் பீகாரியை திணிக்கிறதுக்கு தானடா கொண்டு வரீங்க. எங்க கேள்வி அதுதானே, நீ வட இந்திய வாக்காளர்களுக்கு இங்க வாக்க கொண்டு வந்து குமிக்கிறதுக்காக தானே இதை பண்ற. அதை தடுத்து நிறுத்துவதற்காகத்தான் நாம் தமிழர் கட்சி இங்கே வலுவான ஆர்ப்பாட்டங்களை எடுத்து போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. என் நிலம் பறி போய்விட்டால் நாளை இந்த இடத்தில் ஆட்சி அதிகாரத்தை நிறுவுகின்ற இடத்தில் ஒரு வட இந்தியன் வந்து உட்கார்ந்துருவான்னாக்க நாங்க எங்க போய் நிப்போம்? அதை தடுத்து நிறுத்துறதுக்காக தான் நாம் தமிழர் கட்சி தன் வலுவான குரலை இங்கே எழுப்பிக் கொண்டிருக்கிறது. மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், இந்த SIR இங்க வரவிட மாட்டோம். நீ கொண்டு வந்து நிறுத்தி வச்சுட்டு என்னெல்லாம் திட்டங்களை போட்டு கொண்டு வர்ற, அதுல என்னெல்லாம் தகுடு திருத்தம் பண்றேங்கிறத ஒண்ணு ஒண்ணு அம்பலப்படுத்தி கொண்டே இருப்போம். மக்கள் மத்தியில் இதை எடுத்து கொண்டு செல்வதை எங்கள் தலையாய கடமையாக செய்வோம். இதை முறியடித்து காட்டுவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், அரசியல் சாசனம் for the people, by the people, to the people சொல்லுது. இனிமேல் அப்படியெல்லாம் இல்லை, it is only for some people அப்படிங்கிறது தான் இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தம் நமக்கு வந்து பாடமா சொல்லுது. ஏற்கனவே டீலிமிட்டேஷன், GST, அதுக்கப்புறம் டிமானிட்டைசேஷன், இந்த எல்லா திட்டங்களும் எப்படி மண்ணா போச்சோ, அது எதுவுமே வந்து சக்சஸ்ஃபுல்லான ஒரு திட்டங்களாக இந்த மண்ணில் இல்லையோ, அப்படித்தான் SIR-உம் ஒரு தோல்வி திட்டம் அப்படிங்கிறத பீகாருடைய எலெக்ஷன் நமக்கு சொல்லியிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட 81 லட்சம் வாக்காளர்களை அவர்கள் நீக்கி இருக்கிறார்கள். அதே மாதிரியான ஒரு கொடூரம் தமிழ்நாட்டிலும் ஏற்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏற்கனவே பலரும் பேசும்போது சொல்லியிருந்தாங்க, நாம வந்து 3 முறை அவர்கள் வந்தாலும் பிஎல்ஓஸும் அந்த பிஎல்ஏஸும் நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம இருக்கிறோம்னு பார்த்தாலும் கூட வெளிநாடுகள்ல இருக்கவங்க, இல்ல வீடுக்கு வேற வேற வீடுகளுக்கு மாறக்கூடியவர்கள், இவர்கள் எல்லோருக்குமே வந்து அந்த வாக்கு உரிமை என்பது கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. வாக்கு உரிமை என்பது நம்மளுடைய உச்சபட்ச அதிகாரம், நம்மளுடைய உச்சபட்ச உரிமை. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த வாக்குரிமை நமக்கு கிடைச்சிருக்கு. பல போராட்டங்கள், பணக்காரங்க, பட்டம் பெற்றவங்க, இப்படி உள்ளவர்களுக்கு மட்டும்தான் இந்த வாக்குரிமை இருந்தது. பெண்களுக்கெல்லாம் வாக்குரிமையே இல்லாம இருந்தது. ஆனால் இப்போது அந்த அதே மாதிரி ஒரு சூழல் திருப்பியும் ஏற்படுவது போல, குறிப்பாக ஒரு தேர்தல், ஒரு மதம், ஒரு ரேஷன், ஒரு எலெக்ஷன் அப்படிங்கிற மாதிரி நாட்டை வந்து பிளவுபடுத்துவதற்காக ஒற்றை மையம் என்கின்ற கோட்பாட்டுல SIR திணிச்சு NPRக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு வேலையை இவர்கள் வந்து NCRக்கு வேலை ஒரு வேலையை தான் ஒன்றிய பாஜக அரசு உன்னுடைய கண் அசைவுல நடக்கக்கூடிய இந்த தேர்தல் ஆணையம் நமக்குள்ள திணிக்குது அப்படிங்கிறது தான் உண்மையான செய்தியாக இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி இதனை வந்து மேம்போக்காகலாம் எதிர்க்கல. அதையும் தாண்டி ஒரு முக்கியமான சிக்கல் இருக்கு, அடையாள சிக்கல். இப்போ 13 ஆவணங்கள் நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கும் போது 13வது ஆவணமாக பீகார்ல இருக்கிறவங்க வந்து இங்க வந்துட்டாங்க, புலம்பெயர்ந்துட்டாங்க அப்படின்னா பீகார்ல உங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் வாக்கு இருந்தது அப்படின்னா அதை காமித்து நீங்க வாக்கு பெற்றலாம் அப்படிங்கிற ஒரு திருத்தமும் இருக்கிறது. அப்போ நீங்க வேற ஒரு வட மாநிலத்தவருக்கு இங்க வாக்குரிமை கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு வட மாநிலத்தவருக்கு தமிழ்நாட்டு மக்களினுடைய உரிமை சிக்கல் எப்படி புரியும்? நீண்ட காலமாக இருக்கக்கூடிய காவிரி சிக்கலோ, முல்லை பெரியாறு ஆற்றின் சிக்கலோ, இல்ல நீட் போன்ற பிரச்சனைகளோ, கச்சத்தீவு போன்ற பிரச்சனைகளுக்குமான தீர்வு இந்த மண்ணுல எப்போதுமே எட்டப்படாது அப்படிங்கிறதுக்கான ஒரு வழிவகையை இன்னைக்கு பாஜக அரசு வலிந்து திணித்து கொண்டிருக்கிறது. அதையும் தேர்தல் ஆணையம் வழியாக திணித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான செய்தி. நாம் தமிழர் கட்சியினுடைய உறவுகள் ஒட்டுமொத்த மக்களுக்கும் விழிப்படைய செய்வதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் ஏற்படுத்தியிருக்கிறோம். எல்லோரும் இதை எதிர்க்கிறோம். இங்க இருக்கக்கூடிய திமுகவை நம்பினா நம்மளால இதை முழுமையாக எதிர்க்க முடியாது அப்படிங்கிறனால நாம் தமிழர் கட்சி களத்துல இறங்கி மக்களை அணிதிரட்டி அரசியல்படுத்தி அவர்களை போராட்டத்துக்கு தயார்படுத்திக்கிட்டு இருக்கோம். கட்டாயம் நாம் தமிழர் கட்சி இந்த SIR எதிர்க்கிறது. நீங்களும் மக்களும் இதை மக்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சியின் உறவுகளும் மக்களுக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்டாலின் அவர்களுக்கு மறைந்த முன்னாள் முதல்வர் நம்ம ஐயா கட்டுமரம் கலைஞர் அவர்கள் எதையும் சொல்லி கொடுத்தாரா இல்லையான்னு தெரியாது. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் தெளிவா சொல்லி கொடுத்திருக்காரு. அது என்னன்னா, நாடகம் ஆடுறது, மக்களை எப்படி ஏமாத்துறது அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக சொல்லி கொடுத்திருக்கிறார். SIR தமிழகத்துக்கு வருகிறது என்றால் அதை நாங்கள் தீவிரமாக எதிர்க்கிறோம் என்று சொன்னால், நீங்க அனைத்து கட்சியையும் கூட்டி ஒரு தீர்மானம் போட்டீங்களே, என்ன தீர்மானம் போட்டீங்க? உச்ச நீதிமன்றத்தில் நாங்கள் வழக்கு தொடுக்கிறோம் என்று ஒரு தீர்மானம் போட்டீங்க. அந்த தீர்மானத்தின்படி நீங்கள் செயல்பட்டீர்களா? உச்ச நீதிமன்றத்தில் நீங்கள் வழக்கு தொடுத்து விட்டு உச்ச நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லுதோ அது வரைக்கும் நான் என் மாநிலத்தில் இருந்து இந்த SIR கணக்கெடுப்புக்கு எந்த ஒரு அதிகாரியையும் நான் நியமிக்க மாட்டேன் என்று சொல்லுகிற திராணி ஏன் ஸ்டாலின் அவர்களுக்கு இல்லை?
ஏன் இல்லை அப்படின்னு சொன்னா, இந்த SIR வந்து திமுக அரசு எதிர்க்கல. நல்லா புரிஞ்சுக்கங்க, திமுக அரசு இந்த SIR எதிர்க்கவில்லை. அப்புறம் யாரு எதிர்க்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, திமுக கட்சி எதிர்க்குது. திமுக கட்சி தான் எதிர்க்குது. திமுக அரசு என்ன செய்யுது? அதிகாரிகளை நியமிக்குது. SIR BLO எல்லாம் நியமிக்குது. ஒவ்வொரு வீடா போயிட்டு இருக்காங்க அதிகாரிகள். ஆனால் திமுக கட்சி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கும். எவ்வளவு பெரிய நாடகம், எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். ஏன் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வரும் வரை நான் தமிழகத்திலே SIR நடைமுறைப்படுத்த மாட்டேன் என்று சொல்ல முடியலையே உங்களால? யோசிச்சு பாருங்க. நம்ம ஈழத்துல 1.5 லட்சம் தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டுக் கொண்டிருந்த போது அவங்க அப்பா ஒரு நாடகம் நடத்தினார். காலுக்கு ஒரு ஆளையும் தலைக்கு ஒரு ஆளையும் நிறுத்திக்கிட்டு ஒரு உண்ணாவிரதம் போராட்டம் நடத்தினார் பாருங்க, ஒரு நாடகம். அந்த மாதிரியான ஒரு நாடகத்தை இன்றைக்கு திமுக அரசு தமிழகத்திலே நடத்தி கொண்டிருக்கிறது. இத சொல்றான், அதுக்கு காரணம் சொல்றான், SIR வந்து நல்லதா கெட்டதாங்கிறது இல்ல, நீங்க உடனே கொண்டு வரீங்க, மழை காலத்தில் கொண்டு வரீங்க, பண்டிகை காலத்தில் இதை கொண்டு வரீங்க, அவசர அவசரமா கொண்டு வரீங்க. ஏண்டா SIR வேண்டாமா, வேணுமா வேண்டாமா? இதுதான் கேள்வி. இதுக்கு பதில் சொல்லு மதிப்புக்குரிய தமிழகத்தின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, SIR வேணுமா வேண்டாமா? நீ இந்த காரணங்களை எல்லாம் சொல்லிட்டு இருந்தாவே எங்களுக்கு தெரியுது. இந்த அடிமைகள் வந்து சொல்லுவாங்க, என்ன சொல்லுவான்னா, ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவனுக்கு அதுல உடன்பாடு இல்லாம இருக்கும். அப்ப என்ன செய்வான்னா, அந்த முதலாளிக்கு காதுல கேட்காம முனகுவான். அந்த மாதிரி இவர்கள் முனகுறான், நீங்க லேட்டா எனக்கு கொண்டு வந்திருக்கணும், இந்த இப்ப மழை காலத்துல கொண்டு வரீங்க, எங்க கிட்ட கொஞ்சம் ஆள் இல்ல இப்படின்னு காரண காரியங்களை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இப்படி சொல்லி மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த SIR உடைய நோக்கமே வட மாநிலத்தவனை கொண்டாந்து நம்ம கிட்ட திணிக்கிறது, வட மாநிலத்தவனை கொண்டு வந்து இங்க குடியமர்த்துறது, இதுதான் இவர்களுடைய பிரதானமான நோக்கம். அந்த நோக்கத்தை அடிப்படையிலேயே நாம் தமிழர் கட்சி எதிர்க்கிறது. இங்க இருக்கக்கூடிய தேசிய இனங்களின் அடிப்படையில் இந்த மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த மாநிலங்களுடைய கூட்டமைப்பு தான் இந்தியா. இந்தியான்னு ஒண்ணு தனியா கிடையாது. மாநிலங்கள் இல்லை என்று சொன்னால் இந்தியா இல்ல. என் தமிழ் பேசுகின்ற தமிழ்நாட்டில் தமிழ் மக்கள் மத்தியில் கொண்டு வந்து வடவர்களை நிறுத்தி திருட்டுத்தனமாக அரசியல் செய்ய நினைக்கின்ற இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய திருட்டு வேலைக்கு இந்த திருட்டு திமுக கை கொடுத்து நிற்கின்றது. இதை நாம் ஒருபோதும் ஏற்க முடியாது. மக்கள் மத்தியில ஓட்டு போட்டிருக்காங்க. போன தடவை பட்டியல்ல என் பேர் இருக்கு, நான் ஓட்டு போட்டிருக்கேன். ஆனா திரும்ப நான் ஒரு தடவை முதல்ல இருந்து ஆரம்பிச்சு என்னுடைய பேரை அவன் கேட்கிற ஆவணத்துல இருந்து நான் மீண்டும் கொடுக்கணுங்கிறான். அப்ப இத்தனை வருஷமா நான் ஓட்டு போட்டேன், அது என்னடா ஆச்சு?
இந்த கேள்வியை மக்கள் மத்தியிலே நாம் எழுப்ப வேண்டும். நாம் தமிழர் கட்சி அடிப்படையில் SIR என்கின்ற இந்த ஏற்பாட்டை நாங்கள் கடுமையாக எதிர்க்கின்றோம். வடவர்களை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் குடியேற்றுவதை நாங்கள் ஏற்கவில்லை. ஆயிரம் விளக்கு தொகுதியில் இருக்கிற வியாபாரிகள்ட்ட ஓட்டு கேட்டு உள்ள கதவை திறந்தாவே உடனே அவன் என்ன தெரியுமா சொல்றான்? பிஜேபி வெளியில போறான்னு அர்த்தம், பிஜேபி அப்படிங்கிறான். எந்த கடைக்குள்ள போய் நீ சும்மா நம்ம நாம் தமிழர் கட்சின்னு குத்திட்டு கொடியை பிடிச்சிட்டு எந்த கடைக்குள்ள போனாலும் பிஜேபி பிஜேபி பிஜேபிங்கிறான். இன்னைக்கு வடநாட்டில இருந்து வர்ற நாய்களை கொண்டு வந்து இங்க கொண்டு வந்து அவர்களை குடியேற்றினா நாளைக்கு அவன் என்ன சொல்லுவான்? தமிழன் சொல்லுவானா? பிஜேபிக்கு தானே நான் ஓட்டு போடுவேன்னு சொல்லுவான். அதனால நாம் தமிழர் கட்சி அடிப்படையில் இதை கடுமையாக எதிர்க்கின்றது. மக்களிடம் எடுத்து செல்லுவோம், இதை தொடர்ந்து எதிர்ப்போம் எதிர்ப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.